மதிப்பீட்டு தொகை மட்டுமே பார்த்தீங்கன்னா 33 லட்சம் ஒன்று, 5 வருட பராமரிப்பு திட்டம்னு 2 லட்சம் ஒன்று போட்டிருக்காங்க. பணி நாள் ஸ்டார்ட் ஆனது 2023, முடிச்சது 2024 மார்ச். கிட்டத்தட்ட ஒரு 1.5 வருஷம் தான் ஆயிருக்கு. அந்த திட்டத்தினோட பலனை பார்த்துக்கோங்க மக்களே. இங்க தண்ணியே இல்லை நினைப்பீங்க, தண்ணியில தான் இந்த திட்டமே இருக்கு. இதுதான் அந்த 33 லட்சம் திட்டம் போலயே பாத்துக்கோங்க. இதுதான் வந்து நம்ம ரெட்ஹில்ஸ்ல இருக்க பாலவாயிலோட இது. பழைய இபி ஆபீஸ்ன்னு சொன்னா எல்லாருக்குமே தெரியும். இது வந்து உள்ள போறாங்க எல்லாருமே. அங்க வீடுலாம் நிறைய இருக்கு, ரெசிடென்ஷியல் ஏரியா இது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு தண்ணி நிக்குது. அப்படியே பாத்தீங்கன்னா தெரியும் ஃபுல்லாவே. ஸோ இது இப்படிதான் 4000 கோடி வந்து செலவு பண்ணிருக்காங்க போல அங்கங்க. இது வந்து மெயின் ரோடு, நம்ம ரெட்ஹில்ஸ் போற மெயின் ரோடு அது. அங்க இருந்து இந்த சந்து திரும்பின உடனே பாத்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஃபுல்லா தண்ணியில தான் மக்கள் போயிட்டு இருக்காங்க. பாவம் நிறைய பேர் இப்பதான் அவங்களோட அத்தியாவசிய பொருளான பால் எல்லாமே வாங்கிட்டு போறாங்க. அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி அப்டேட்ஸ் வேணும்னு நினைச்சீங்கன்னாக்கா மறக்காம நம்ம பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நம்மளை யூடியூப்லேயும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.